Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Pollachi பகுதியில் உள்ள குவாரிகளில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிமருந்துகளை போலீசார் கைப்பற்றினர். கோர்ட் உத்தரவுப்படி அவற்றை செயலிழப்பு செய்ய முடிவு செய்தனர். கோட்டூர் பாலமுநல்லூர் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு வெடிமருந்துகள் எடுத்துச் செல்லப்பட்டது. வெடிகுண்டு செயலிழப்பு படை போலீசார் வெடிபொருட்களை வெடித்து அழிக்க தொடங்கினர். அப்போது எதிர்பாராத விதமாக பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதனால் குவாரிக்கு அருகில் இருந்த பாலநல்லூர் கிராமத்தில் வீடுகளில் அதிர்வு ஏற்பட்டது. சுவர்கள், கூரைகள், ஜன்னல்கள் அதிர்வினால் சேதமடைந்தது. அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் கல்குவாரியை முற்றுகையிட்டனர். வெடிமருந்து செயலிழப்பு பணியில் போலீசிடம் வாக்குவாதம் செய்தனர்.
நீங்க தெரிஞ்சுதானே வைக்கிறீங்க. இப்ப ஊருக்குள்ள இருக்கிற தெரியுமா? நீ போனா போது நிக்கிறீங்க. அப்ப நீங்க அப்படி சொல்றீங்க.
நாங்க போனா போனா தப்பு இல்லை, விடுங்க. சரிங்களா?
அப்படி வெடி ஊடுல கிராக்கார அப்படி கொஞ்சம் சொல்லுங்க. அப்படி வெடியா?
கோயில பாருங்க. அந்த கோயில பாருங்க. அந்த கோயில பாருங்க.
இங்கேயே பக்கத்துல அங்க வந்து பாருங்க.
இல்லைங்க இல்லைங்க.
ஒரு கிலோமீட்டர்
தெரியாம நடந்தது எதுவுமே. இப்போ ரோட்ல போறோம், ஆக்சிடென்ட் அது வேணும்னு பண்றோம், இந்த தூக்கலா போடுறாங்க. தெரியாம நடந்து போச்சு, மன்னிப்பு கேட்குறோம். போலீஸ் நாங்கள் தான் பண்றோம். அப்புறம் இதை வந்து பெருசாக்குனா என்ன அர்த்தம்? உங்களை நான் தான் கொடுக்கணும், நான் தரேன். எவ்வளோ டேமேஜ் சொல்லுங்க, நான் தர்றேன். யார் யாருக்கு டேமேஜ் சொல்லுங்க, நான் தர்றேன். போதுமா? என் சொத்தை பார்த்தாலும் நான் தர்றேன், போதுமா? சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது. நானும் பொதுமக்கள் தானே. அவங்க விட வேணுமே பண்ண மாதிரி பேசுறீங்க. இல்லை அந்த கம்பெனிக்காரங்க தெரியாமல் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு பேசுகிறது கரெக்டு. நாங்கள் பிடிச்ச தெரியாமல் நடந்தது case property bomb disposal training எடுத்தவங்க வந்து பண்ணுறாங்க. நாங்கள் தெரிஞ்சதை கோர்ட் ஆர்டர் மூலியமாக வந்து பண்ணுறோம். அது யதார்த்தமாக நடக்குது. இதை போயிட்டு பெருசு பண்ண என்ன அர்த்தம் இருக்குது? எவ்வளோ டேமேஜ்னு சொல்லுங்கள். எத்தனை லட்சம் கோடியாக இருந்தால் நான் தர்றேன், போதுமா? இது போய் பெருசாக பொதுமக்கள், நாங்கள் பொதுமக்கள், உங்களுக்கு பாதுகாப்பு தான் நாங்கள் வந்திருக்கோம். உங்கள் ஊர் போலீஸ் தானே, நாங்கள் வெளியூர் போலீஸ், ஆந்திரா போலீஸா? உங்கள் போலீஸே கோட்டூர் போலீஸு, இது யானைமலை போலீஸா நாங்கள் நிற்கிறோம். அப்போ நீங்கள் தானே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண, அப்படி நாங்கள் வேண்டாத மாதிரி பேசுறீங்க.
அபாயகரமான வெடிபொருட்களை போலீசார் கிராமத்துக்கு அருகில் வெடித்துள்ளனர். போலீஸ் அலட்சியத்தால் எங்கள் வீடுகள் இடிந்து சேதமாகிவிட்டது. சேதமடைந்த வீடுகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
நடக்க முடியாத முரளின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் அப்படியே கட்டிலிருந்து கீழே விழுந்துட்டாருங்க. இந்த அதிர்ச்சினால, வேட்டு வச்ச அதிர்ச்சினாலங்க.
வேற என்னென்ன வீடுகள்லாம் டேமேஜ் ஆகி?
வீடுகள்லாம் ஓடெல்லாம் விரிசல் விட்டுருச்சுங்க, சிமெண்ட் சீட்டெல்லாம். அப்புறம் நிறைய பேத்துக்கெல்லாம் சேதமாயிருக்குது, வீடெல்லாம் இடிஞ்சிருக்குதுங்க.
இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்றாருங்க,
இதெல்லாம் தெரியாம பெருசுப்படுத்தாதீங்க, நாங்கள் வந்து பார்த்து சரி பண்ணி தரோம் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? விறுவிறுன்னு கத்தல் தான்.
இன்னைக்கு தாங்க திடீர் இப்போ தான் இடையில இருந்தே வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை, வந்து இடையிலேருந்தே வந்துட்டு தான் இருக்குது. அளவு அளவு இடையில இடையில வச்சுட்டே தான் இருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு தான் பயங்கரமாக வந்ததுங்க.
இது இடையில இடையில டெய்லி வந்துட்டு தான் இருக்குதுங்க.
இடையில இடையில வச்சுட்டே தான் இருக்காங்க.
நாங்களும் ஒரு இப்போ சொல்லலாம்.
ஒரு சொல்லலை.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், என் பேர் ஆரோக்கிய செல்விங்க. நாங்கள் மாக்கினாம்பட்டி தாண்டி பாலம்நல்லூரில் குடியிருக்கிறோம். இங்கே கல்குவாரி பக்கத்தில் இருக்குதுங்க. இவங்க வெடி வச்சதுனால எங்கள் வீடு இவங்க கட்டி 4 மாதம் கூட இல்லை, செவுரு பொழந்துருச்சுங்க. 2 பிள்ளைங்க மாசமாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க வீருன்னு கத்திட்டு வெளியே வருதுங்க. இது நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறோம், இவங்க கேட்கல. இப்போ நாங்கள் நேரடியாக கல்குவாரிக்கு வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறோமுங்க.
எத்தனை வீடு பாதிப்பு இருக்குங்க?
அது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வீடு பாதிப்பாக இருக்குதுங்க. நாங்கள் வீடு கட்டி 4 மாதம்தான் ஆச்சு. ஆனால் இப்போ திடீர்னு செவுரு இவங்க வெடி வச்சதுனால செவுரு பொழந்துருக்குது.